இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் மற்ற டீமை விட இந்தியாவுக்கு தான்ப்பா நல்ல அட்வான்டேஜ் வந்துருக்கு. இப்படி தாங்க கமின்ஸ் வந்து இந்தியாவை பற்றி தேவையில்லாமல் வந்து பேசியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் விளையாடுற எல்லா டீமுமே வேறு வேறு கிரவுண்டில் வந்து விளையாடுறாங்க. ஆனால் இந்தியா மட்டும்தான் எல்லா மேட்சையுமே ஒரே கிரவுண்டில் வந்து விளையாடுறாங்க. இது இந்தியா மாதிரி பெரிய டீமுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜாக வந்து இருக்கும். பாருங்க, ஐசிசி வந்து மற்ற டீமுக்கு கொடுக்காத சலுகையை இந்தியன் cricket டீமுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி கமின்ஸ் வந்து பேசியிருக்காருங்க. இதை வந்து கேட்கும்போது தான் நமக்கு செம காண்டாகுது. நம்ம என்ன ஒரே கிரவுண்டில் விளையாடணும் அப்படின்னா வந்து சொன்னால் நம்மளோட கோரிக்கை என்ன? இதை பாருங்க, நாங்கள் எக்காரத்து கொண்டு பாகிஸ்தானில் விளையாட வரமாட்டோம், பாகிஸ்தானை தவிர வேறு எங்கே வேணால் விளையாடுவோம் அப்படின்னு தானே வந்து சொன்னோம். அப்போ ஹோல் டோர்னமெண்ட்டையும் நீங்கள் வந்து துபாய்க்கே மாற்றிட்டு போக வேண்டியதானே? அதை விட்டுட்டு இந்தியா விளையாட வரல அப்படின்னு சொன்னதே வந்து இப்படி சுட்டி காட்டி பேசுகிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக தெரியுதா? இந்தியா 2 மேட்ச் கண்டினியூஸாக வின் பண்ணால் போதுமே, இஷ்டத்துக்கு கதை கட்ட ஆரம்பிச்சிருவீங்களே.